ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு நான்வெஜ் காம்போ தாங்க செஞ்சுருக்கேன். ஹோட்டல் ஸ்டைலில் மட்டன் பிரியாணி, சிக்கன் 65, முட்டை, ஆனியன் ரைத்தா. இதெல்லாம் எப்படி செஞ்சதுன்னு பார்த்துடலாமா? இந்த ஸ்பெஷல்லாம் ஏன் தெரியுமா? புரட்டாசி மாதம் புதன்கிழமை, ஆனால் செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டோம். மண்டே நைட்டு எங்கள் வீட்டில் டின்னர் இதுதாங்க. எடுத்து வச்சுருக்க மசாலா பொருளெல்லாம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சர் ஜாரில் கொர கொரன்னு அரைச்சிடலாங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாலாம் சேர்த்து ஆட் பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நான் மட்டன் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதை மஞ்சள் உப்பு போட்டு வாஷ் பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சம் தயிர், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா போட்டு நல்லா கலந்து வச்சுடுங்க, ஊறிட்டோம். ஃபஸ்ட்டு நீல வாக்கில் 2 வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். 3 பச்சை மிளகா, ஏற்கனவே வறுத்து அரைச்ச பொடி, இலை. குக்கரில் தேவையான அளவு எண்ணெயும் நெய்யும் விட்டுக்கோங்க. பிரியாணி இலை, ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய்லாம் போட்டு வறுத்ததுக்கப்புறம் எண்ணெயில் கொஞ்சம் புதினா ஆட் பண்ணுங்கள். புதினாவை எண்ணெயில் வதக்கும் போது இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அப்புறம் கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. ஏற்கனவே நம்ம அரைச்சிருக்கோம்ல பேஸ்ட்டு, வெங்காயம், புதினா, இஞ்சி பூண்டுலாம், அதெல்லாம் இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கிச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி நல்லா இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தயிர் ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. நான் ஆல்ரெடி தனி மிளகாத்தூளை வந்துட்டு கறியில் போட்டு ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாலாம் நம்ம அரைச்சிருக்கோம். அப்புறம் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த மசாலா பொடியும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மசாலா பொடியும் அந்த சின்ன வெங்காயம் புதினாலாம் அரைச்சோம்ல, அதாங்க பிரியாணிக்கு டேஸ்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுடுங்க. கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நம்மளுக்கு பிரியாணி மசாலா ரெடி ஆகிட்டாங்க. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே மிளகாத்தூள்லாம் போட்டு ஊற வச்சுருக்கோம்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம், அது கூட கறியை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடலாங்க. நம்ம மட்டனை நல்லா வதங்கட்டும். மட்டன் வதங்க வதங்க லைட்டாக தண்ணி விடும். மட்டன் தண்ணி விட்டதுக்கப்புறம் ட்ரை ஆகும்ல, அந்த பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம அளவு தண்ணியை ஊற்றிக்கலாங்க. அளவு தண்ணி எந்த கிளாஸில் அரிசி எடுக்கிறோமோ 1க்கு 2ஆக வச்சுடுங்க. ஏன் 1க்கு 2 தண்ணி வைக்கிறோன்னா, நான் வந்து அரிசியை வந்து இந்த மாதிரி கறியெல்லாம் வதக்கி குக்கரில் விசில் விடுறப்ப தான் ஊற வைப்பாங்க. அதனால் 1க்கு 2ஆக வச்சிங்கன்னா கொஞ்சம் அரிசி பொல பொலன்னு வரும். பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடியே நம்ம அரிசி ஊற வச்சிட்டோம்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடுங்க. இப்போ நான் 5 விசில் விட்டுட்டேன். இப்போ இந்த படியில் தாங்க அரிசி ஊற வச்சுருக்கேன், ஒரு கப்பு. பாருங்கள், 5 விசில் போனதுக்கப்புறம் ப்ரெஷர் இறங்கிச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தேன், மட்டன் நல்லாவே வெந்துடுச்சிங்க. இப்போ இது கூட நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பெல்லாம் பார்த்துடுங்க. லெமன் ஜூஸை சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், 2 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சிங்க.
எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்களேன். சூப்பரான சீரக சம்பா மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. நல்லா மசாலாவோட கோட் பண்ணுற மாதிரி கலந்து விட்டுடுங்க. இப்போ குக்கர் மூடியை போட்டு விசில் போடாமல் மூடி போட்டு தோசை தவாவில் வச்சு தம் போட்டுடலாங்க 10 நிமிஷம். 10 நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பிரியாணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
சீரக சம்பா மட்டன் பிரியாணி சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. சுவைத்து மகிழ SUDHA'S KITCHEN-ஐ பாருங்கள்.
சிக்கன் 65 வீடியோவை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செய்யறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ்லாம் இந்த வீடியோக்குள்ளே இருக்குங்க. என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.